I S I உளவாளியா எலிசபெத்? அதிர்ச்சியில் அசாம். பதினெட்டில் பதவியேற்கிறார் பர்வேஷ் வர்மா. டெல்லியில் முகாமிட விஜய் திட்டம். Kolahalas TV யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் மிகுந்த உற்சாகத்துடன் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் சார். நமஸ்காரம் சார். உற்சாகம் என்றாலே ஒரு கோலாகல சீனிவாசனை பார்த்தாலும் நேர்களை பார்த்தாலும் எனக்கே ஒரு உத்வேகம் வந்து விடுகிறது, உற்சாகம் வந்து விடுகிறது. காரணம், முதுமையிலும் கூட இளம் தலைமையினர் கோலாகல சீனிவாசனுடைய தொலைக்காட்சியை பார்த்து அவர் காமெண்ட்ஸ் எழுதுவதை பார்த்தால் எனக்கே ஒரு உடம்பில் நடுங்குகிறது. அத்தனை புகழ்ச்சி, பாராட்டுகள்.
நன்றி சார். சார், டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபிக்கு மிக சிறப்பான வெற்றியை டெல்லி வாசிகள் வழங்கி இருக்கிறார்கள். ரிசல்ட் எட்டாம் தேதியே வந்தாச்சு. ஆனா இப்போ வரைக்கும் முதல்வர் யாருன்னு சொல்லவே இல்லை. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரத்திலையும் இப்படியே தான் நடந்தது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப லேட்டா ஒரு முதல்வரை சூஸ் பண்ணாங்க. தேவேந்திர பட்னவிஸ் தான் முதல்வர் அப்படிங்கிறத சொல்றதுக்கு எவ்வளவோ நாட்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு தடவையும் ஒரு முதல்வரை சூஸ் பண்றதுல, அது ஒரு ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் முதல்வரை சூஸ் பண்றதுல ஒரு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்களே பிஜேபி, என்ன காரணம்? இது மக்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தாதா? என்ன இவ்வளவு தூரம் ரிசல்ட் கொடுத்துட்டோம், ஒரு முதல்வர் சொல்றதுக்கு இவ்வளவு டைம் என்ன டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணிராதா?
நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நான்கு நாட்கள் பயணமாக பிரான்ஸ், அமெரிக்கா சென்றிருந்தார். அவர் சில விஷயங்களை எல்லாம் உடனே செய்வார், சில விஷயங்கள் எல்லாம் தாமதித்து செய்வார். நரேந்திர மோடி மாதிரி ஒரு வேகம் படைத்தவர் என்னை பொறுத்த மட்டும் நான் இந்திய அரசியலில் பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நரேந்திர மோடிக்கு இருக்கக்கூடிய சில இன்னல்கள், சில தர்ம சங்கடங்கள், அதையும் தவிர நான்கு ஐந்து ஜாதிகள் இங்கு மிக மிக முக்கியம். ஜாட், ஓபிசி, அதையும் தவிர பிராமணர்கள். டெல்லியில இருபது பர்சன்ட் பிராமணர்கள் இருக்காங்க. Haryana, Punjab, even even in Punjabi there are upper caste Punjabis, Sardarjis. இதெல்லாம் பார்த்துட்டு ஓபிசி பண்ணுவான்னு பார்க்கிற. உண்மையை சொல்ல போனால் ஒரு தர்ம சங்கட நிலைமைத்தான் இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களை ஆறப்போட்டு பிடிக்க வேண்டும் என்பதுதான் அரசியலில் ஒரு முக்கியத்துவம். அதனால்தான் இதை ஆறப்போட்டு பிடிச்சிருக்காரு. இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் மூன்று டாப் லீடர்ஷிப் மீட்டிங் நடந்திருக்குங்க ஸ்ரீனிவாசன். பதினெட்டாம் தேதி என்று சொல்லுகிறார்கள், இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை பதவி பிரமாணம். ராம்லீலாவில் வைத்துக் கொள்ளலாமா அல்லது ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் வைத்துக் கொள், காரணம் ஐம்பது அறுபதாயிரம் பேர்களை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதையும் தவிர முதலமைச்சர் என்பவர் நரேந்திர மோடிக்கு ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் தான் இம்பார்ட்டன்ட் எப்பவுமே, சீக்ரெட்சி அண்ட் சர்ப்ரைஸ். ஸோ அதனால நரேந்திர மோடி திரும்பி வருவதற்காக தான் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் அமித்ஷாவும் நட்டாவும் ராஜ்நாத் சிங்கும் பேசியாகிவிட்டது. இன்று மாலை செய்திகள் கசிய ஆரம்பிக்கும். Wait and watch. நாளைக்குள்ள ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து விடுவார்கள். என்னுடைய மனதில் பர்வேஷ் வர்மா தான் இருப்பார் என்று பல பாஜக தலைவர்கள் கூறுகிறார்கள். சீனிவாசன்.
பர்வேஷ் வர்மாவுக்கு அடுத்தபடி செகண்ட் சாய்ஸ்னா யார் சார் அங்க?
விஜேந்தர் குப்தா அவர் பாஜகவில் மிக நீண்ட நாள் இருந்திருக்கிறார். அடல் பிகாரி வாஜ்பாய்க்கு மிக நெருக்கமாக இருந்தார். எனினும் இப்பொழுது சில நுணுக்கங்களை நாம் பார்க்க வேண்டும். அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய நிலைமை, ஆளுமை, அரசாங்கம், காலம், போக்கு எல்லாம் மாறுதல். அவர் கொஞ்சம் ப்ரோ காங்கிரஸா மீடியேட் பண்ணிட்டே போவார். இப்படி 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 தழுக்கா நடந்து போவார். நரேந்திர மோடி அது மாதிரி கிடையாது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
ம்.
நரேந்திர மோடியிடம் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், எதிரியாகிவிட்டால் எதிரி, அவ்வளவுதான்.
ஓகே.
வாஜ்பாய் வந்து நெட் நியூட்ரல் பாத்.
ம், ம், ம்.
காங்கிரஸை கொஞ்சம் வளர்த்து விட்டார். அப்ப நரேந்திர மோடி இருந்திருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி நாலுலயே காங்கிரஸ் காலியாயிருக்கு. எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தோரு வருடங்கள் வைத்திருக்க வேண்டும். இருபத்தோரு வருஷத்தை இருபத்தோரு வருஷம் ஆயிருக்கும்.
சார், இல்ல சுஷ்மா ஸ்வராஜுடைய மகள் பன்சுரி ஸ்வராஜ் கூட பேரு அடிபட்டுது.
முதலில் அடிபட்டது
ஆனா அவங்க எம்பியா இருக்காங்க, அவங்க எம்பியா இருக்காங்க, லோக்சபா எம்பி.
முதலில் அடிபட்டது உண்மைதான். ஆனாலும் அவரை மத்திய அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளலாமா என்று இருக்கிறார்கள். புது பதவி கொடுக்க வேண்டும். இருப்பு இருப்பினும் சில சங்கடங்கள் அதிலும் இருக்கிறது சீனிவாசன்.
ஓகே.
அந்த அம்மா ஹரியானாக்கார அம்மா. அந்த அம்மா வந்து she is Brahmin lady. அப்ப பிராமின் என்று சொல்லிக் கொண்டாலும் ஹரியானாவில் இருந்தாலும் அவனுடைய தகப்பனாருடைய வந்து ஒரு மோடிக்கும் வாஜ்பாய்க்கும் எதிராக இருந்தவர் சுராஜ் கௌசல் என்பவர், சுஷ்மா சுவராஜுடைய கணவர்.
ம். ஆ.
ஸோ ஆக மொத்தம் அதெல்லாம் நிறைய கணக்கு இருக்குங்க. அதுல ஏற்றத்தாழ்வு, அதாவது one two three four five six எண்ணலாம் அப்படி. அதனால தான் நமக்கு இப்போ யங் லேடி தானே ஒன்று இருக்கட்டுமே பார்க்குறேன். சில பேர் சொன்னாங்க நுப்பூர் சர்மா வரணும், ஏஜ் இருக்கு
ஏஜ் இருக்கு. ஆ, நுபுர், நுபுர் சர்மா.
அப்படின்னு கொஞ்சம் டாஸ் பண்ணி நரேந்திர மோடி இந்த மாதிரி டாஸ் பண்ணி விட்டுட்டு அதுல இருந்து கொஞ்சம் வலை பிடிப்பார், மீன்ல வலை போட்டு மீன் பிடிப்பார். அதெல்லாம் நடந்து கொண்டு இன்று முடிவே இருந்து வந்து விடும் சீனிவாசன். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இனி மூச்சு விட முடியாத அளவுக்கு மூணு நாலு கேஸ் வந்துருங்க சீனிவாசன். அந்த சிஏஜி ரிப்போர்ட் டேபிள் பண்ணாங்கனாலே போயிடும் சார். அது பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு ஃபர்ஸ்ட் டேல நாங்க இதுக்கு. அதையும் தவிர இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் கொடுக்கிறோம், இருபத்தி ஓராயிரம் ரூபாய் கர்ப்பவதி பெண்மணிக்கு தருகிறோம் என்பதை கவர்மெண்ட்ல ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டுவாங்க.
ஆமா.
அதுக்கான மொடாலிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு நாங்க ஜனவரி மாசத்துல இருந்து நாங்க பணம் தரோம்னு சொல்லிட்டு அது it may go to April or May assurance கொடுத்துருவாங்க. ஒரே மட்டும் பணம் வந்துடும்.
அதே போல யமுனை நதி தூய்மையையும் முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்
டாப் ப்ரியாரிட்டி டாப் ப்ரியாரிட்டி இருக்கும். நிச்சயமாக ஐந்தாயிரம் ஸ்டாப் கேப் பண்ணிட்டு அந்த வரக்கூடிய தண்ணியை நிறுத்தி விட்டு சுத்தம் செய்து திருப்பி புது தண்ணி விட்டு இதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்னு சொல்றாங்க. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தாங்களும் நானும் கோலாகல சீனிவாசனுக்கு அங்கு ஒரு பேட்டி எடுத்துக்கொள்ளலாம்.
சார். அடுத்தாப்புல ரொம்ப முக்கியமான ஒரு புயல் ஒண்ணு அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கிளப்பி இருக்கிறார். அவர் வந்து முன்னாள் முதல்வர் தருண் கோகோயுடைய மகன் கௌரவ் கோகோயினுடைய மனைவி தொடர்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டு அது என்ன அப்படின்னு பார்த்தா, கௌரவ் கோகோயினுடைய இங்கிலாந்து மனைவி எலிசபெத் கேர்ல்பர்க் அவர் வந்து பாகிஸ்தானில் இயங்கிய climate development and knowledge network C D K N அப்படிங்கிற அமைப்புல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை பணியாற்றி இருக்கிறார். பாகிஸ்தான் திட்டக்குழுவுடைய முன்னாள் ஆலோசகரும் ஐஎஸ்ஐயினுடைய நெருங்கிய கூட்டாளியுமான அலி தாகிர் ஷேக்கிடம் எலிசபெத் பணிபுரிந்தார். எனவே பாகிஸ்தான் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயுடன் எலிசபெத்துக்கு தொடர்பு உண்டு என்று அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா குற்றம் சாட்டியிருக்கிறார். அதற்கு கௌரவ் கோகோய் என்னுடைய மனைவி ஐஎஸ்ஐ என்றால் நான் ராவா என்று கேட்டு கிண்டல் அடித்திருக்கிறார். சார், இந்த குற்றச்சாட்டு, இதுக்கு வந்திருக்க பதில் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் அசாமில் தேர்தல் நடக்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். கூடவே தமிழ்நாடு கூட கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் அதுவும் கூட அசாம் வந்துடும். அதற்கான ஆயத்தங்களை ஆரம்பித்து விட்டார்கள். ஒன்று. இரண்டாவது, காங்கிரஸ் வேண்டுமென்றே ஹேமந்த பிஸ்வ சர்மாவுடைய மனைவியை பற்றியே தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் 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 ஏதாவது ஒரு புகார் நன்னா போட்டு வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டாரு ஹேமந்த பிஸ்வ சர்மா. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் மூலமாக சில கேள்விப்பட்டதை சொல்ல ஆரம்பித்து விட்டார். சிங்கப்பூர் சென்றிருந்த போது அவருக்கு யாரோ சொன்னாங்களாம், அது ஐஎஃப்எஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் ஃபாரின் போஸ்டிங் போது ஃபாரின்ல கல்யாணம் பண்ணிக்கூடாது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பர்மிஷன் வேணும் ஒரு கேரியர் டிப்ளமேட்ஸுக்கெல்லாம், எம்பிக்களுக்கெல்லாம் அது மாதிரி இருக்கக்கூடாதா என்று சொன்னார். ஆனால் அவர் அதிரடி திட்டம் என்ன என்று கேட்டால், நாளை காலை, அது நாளையோ நாளை மறுநாளோ அஸ்ஸாமினுடைய மந்திரி சபை கூடும் பொழுது அஸ்ஸாமில் ஒரு சட்டம் கொண்டு போறாங்க. அனைத்து மனைவிகளுடைய விவரங்கள், அதில் இவர் மாற்றிடுவார் கௌரவ் கோகோய். தேர்தலில் இது ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கும். ஹேமந்த விஸ்வ சர்மா ட்வீட்டை போட்டிருக்காரு, என்னிடம் சில ரகசியங்கள் இருக்கிறது, நான் இன்னும் கூடிய விரைவில் வெளியிடுவேன் என்று. ஏன் தெரியுமா சீனிவாசன், பாராளுமன்றத்தில் ராகுல் காந்திக்கு அருகாய அருகையில் இருப்பவர்களை அனைவரையும் தாக்குகிறார்கள் பாஜகவினர். நரேந்திர மோடி நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே ஐந்து வருடங்களுக்கு முன்னதாக ராகுல் காந்தி சென்று கட்டி கொண்டு திரும்பி சீட்டுக்கு வந்தார், கண்ணடிச்சார் பார்த்துட்டு. அதுதான் நரேந்திர மோடி கூட கண்ணை எப்படி எப்படி அடிக்கிறான்ட்டு கிண்டல் வேற பண்ணார்.
आज टीवी पे पूरा देश देख रहा है, कैसे आंख खोली जा रही है, कैसे बंद की जा रही है।
ஆனால் அவர் கண்ணடிச்சது யாரை பார்த்து தெரியுமோ? ஜோதிராதித்ய சிந்தியாவை பார்த்து.
ம்.
நான் பார் I did a major coup அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. அந்த ஜோதிராதித்ய சிந்தியா இந்த பக்கம் வந்துட்டாரு, இப்ப பாஜக பக்கம்.
ஆமா.
கௌரவ் கோகோயுடன் கூட இருந்த சுஷ்மிதா தேவ் என்று சொல்லக்கூடிய ஒரு மக ஒரு பெண்மணி, காங்கிரஸ் தலைவர், மிக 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 தீவிரமான அரசியல் செய்பவர், ராகுல் காந்தியிடம் மிக நெருக்கமாக இருந்தவர். சுஷ்மிதா சென்னும் கௌரவ் கோகோயும் அவ்வளவு கிட்டக்க இருந்தாங்க. ஆனா சுஷ்மிதா சென்னும் வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சி எடுத்து போயிட்டாங்க, காங்கிரஸ்.
ஆமா.
இப்பொழுது ராகுல் காந்திக்கு அருகே இருக்கக்கூடிய கௌரவ் கோகோய் துணை எதிர்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய பதவியில் இருப்பவர் மீது வந்தால் அவருடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய அளவுக்கு கொண்டு கொண்டு விட்டு ராகுல் காந்தி இடது களம் வலது களத்தை அரசியல் ரீதியாக தாழ்த்த வேண்டும் என்றுதான் பாஜகவோட குறிக்கோள். அதற்கு ஹேமந்த பிஸ்வ சர்மாவை மத்திய பாஜக பயன்படுத்துகிறதோ என்ற சந்தேகம் இருக்கிறது சீனிவாசன்.
சார், இதுக்கு இடையில பேசுறப்போ ஒண்ணு சொன்னீங்க, ஹிமந்த பிஸ்வ சர்மாவுடைய மனைவி மீது காங்கிரஸ்காரர்கள் புகார் சொல்லுகிறார்கள். அவங்க அவருடைய மனைவி மீது என்ன புகார் சொல்றாங்க?
லேண்ட் கிராபிங் எப்படி மூடா ஸ்கேம் சித்தராமையா மாதிரி இருக்குதோ அந்த மாதிரி.
ஓ ஓ
ஆனால் ஹேமந்த் பிஸ்வ சர்மா என்பவர் பழைய காங்கிரஸ்காரர். உடனே அவர் கேஸ் போட்டார், ஹேமந்த் விஸ்வ சர்மா பொய் சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. கௌரவ கௌரவ கோகையால ஒண்ணுமே பண்ண முடியாது போயிடுச்சு.
ஓகே
ஆக மொத்தம் இது தனிப்பட்ட ஈகோ கிளாஷ் தான் சீனிவாசன், வேற ஒண்ணுமே இல்லை. சிம்பிளா பார்க்க போறாங்க. அதில் வெற்றி அடைவது ஹேமந்த் விஸ்வ சர்மாவாக தான் இருக்கும், தோல்வி வந்து கௌரவ கோகையாக இருக்கும். இது ராகுல் காந்திக்கு இடது கரம் வலது கரம் வெட்டப்பட்டு விட அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கா இது சீனிவாசன் இந்த அரசியலில்.
ஓகே சார், இதுக்கிடையில ராஜஸ்தானுடைய முதல்வர் பஜன்லால் சர்மா மீது பிஜேபி எம்எல்ஏக்களே அதிருப்தியில இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹரியானா அமைச்சர் அனில் விஜ் அவர் வந்து முதல்வருக்கும் கட்சியினுடைய மாநில தலைவருக்கும் எதிரான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இப்போ அவருக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருக்கிறது. அதே போல யோகி ஆதித்யநாத் இந்தியா முழுக்க ரொம்ப பாப்புலரா இருந்தாலும் அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் வந்து யூபியை சேர்ந்த பிஜேபி எம்எல்ஏக்களுக்கு பிடிக்கல, அவங்க கடுமையா விமர்சிக்கிறாங்க. ஸோ ரீசெண்ட் டேஸா பிஜேபிக்குள்ளேயே உட்கட்சி பூசல்கள் அதிகமாகி இருக்கிறது வெளிப்படையாகவே தெரிகிறது. என்ன காரணம் சார்?
தாங்கள் சொல்வது சரியான கருத்து, ஆம் என்று தான் என்னுடைய பதில்.
ம்
அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், ஜாதி பிரச்சனை பாஜகவிடம் புகுந்து விட்டது, காங்கிரஸ் மாதிரி ஆகிவிட்டு கொண்டு வருகிறது பாஜக என்று சொல்வதில் நான் மிக மிக வருத்தம் அடைகிறேன். ஆதி யோகி ஆதித்யநாத் ஒரு தாக்கூர், அவருக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் தான் இதெல்லாம் செய்யறாங்க. இதுல ஒரு பிராமின் ஆஸ்பெக்ட் இருக்குங்க.
ம்
உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானா போன்ற இடங்களில் Brahmin domination eighteen to twenty two percent மட்டும் இருக்குங்க. தமிழ்நாடு மாதிரி கிடையாது. அந்த பிராமினுக்கு சக்தியாக
ஆக்சுவலா சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய சட்டப்பேரவை தலைவராக ஒரு பிராமணத்தான ஒரு பாண்டையத்தான போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா பாண்டே பாண்டே போட்டு வச்சாங்க. அது காரணம் தான் இப்போ ஒரு காரணம். ஏன்னா மாதா பிரசாத் பாண்டே என்று சொல்லக்கூடியவர் எனக்கு ஆப்த நண்பர்.
எஸ்.
பானு பிரதாப் சிங்குடன் அவர் துணை துணை உதவியாளராக இருந்தார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எழுபத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதில் மத்திய அமைச்சர் பானு பிரதாப் சிங்குடன் உதவியாளராக பணிபுரிந்த போது மாதா பிரசாத் பாண்டே என்னுடன் இருந்தார்.
ஆ
அவர் தீவிரமான லோகியாவாதி பிராமணர்.
ம் ராம் மனோகர் லோகியாவாதி. ம்
ஆஹ் அவர் பிராமணர். அது பஸ்தி என்று சொல்லக்கூடிய நேபாளத்திற்கு இருக்க அருகே இருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரவர் அவர். ஆக மொத்தம் பிராமணரை இல்லாத பண்ண முடியாது பாலிடிக்ஸ் உத்தரப்பிரதேசத்துல.
ஓகே. ம்
இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா கமலாபதி திரிபாதி, உமாசங்கர் தீட்சித் எல்லாம் இருந்திருக்காங்களே பெரிய பெரிய ஆள்லாம்.
அவங்களும் பிராமணர்கள் தான். ஆ சரி.
அந்த பிரச்சனையை தான் அங்க ஆயிடுச்சு.
ம்
இப்ப வாங்க, அனில் விஜ் என்பவர் ஜாதி சண்டைங்க அங்க
ம் இது வந்து ஹரியானால. இப்ப நீங்க சொல்ல ஹரியானா.
ஹரியானா, மத்திய பிரதேசத்துல சண்டை, ராஜஸ்தான்ல.
சார், அனில் விஜ் அனில் விஜ் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி அதுல ஹரியானாவுடைய மாநில பிஜேபி தலைவருக்கு தொடர்புண்டு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இருக்கிறது. இப்போ அனில் விஜய் என்ன சொல்றாருன்னா, இந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவர் நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கப்படுற வரை அந்த மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விலகி இருக்க வேண்டும், பிஜேபி மாநில தலைவர் அப்படின்னு சொல்லி அனில் விஜய் ஓப்பனா கருத்து சொல்லியிருக்கிறார். அதுலேருந்து புகைச்சல் கிளம்பியது. இப்போ அவர் வந்து கட்சி விரோதமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டிருக்காங்க.
இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்க்கு பதினாறு பக்க பதிலுமும் அனுப்பி விட்டால் அவர் சொல்றாரு ஷோகாஸ் நோட்டீஸ் வரப்போகுதுன்ட்டு நான் டெலிவிஷன்ல தான் பார்த்து ஆக மட்டும் இதுக்கு பதில் சொல்ல வேண்டாம்னு வேற எழுதுறாரு. ஆக மொத்தம் அனில் விஜ் என்பவர் சீனிவாசன், என்னுடைய கருத்து பிரகாரம் நான் நன்கு அறிந்தவர், மிக மிக எளிமையானவர், அரசியல் நன்றாக செய்பவர். யார் அவர் வீட்டுக்கு போனாலும் சரி வெறும் கையோட வர முடியாது சீனிவாசன். அப்பேற்பட்ட அரசியல் அவர். அவர் முதலமைச்சராக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தார். மனோகர்லால் கட்டர் வருவதற்கு முன்பதாக அவர்தான் முதலமைச்சர் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது அவருக்கு ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்திருந்தாங்க. இப்ப ஹோம் மினிஸ்ட்ரி எடுத்துட்டாங்க அவங்ககிட்ட இருந்து.
ம்
இதையெல்லாம் நட்டா அவர்கள் நேற்று முன்தினம் கூப்பிட்டு அனில் விஜயும் நவாப் சிங் நிசைனியும் உட்கார வைத்து பேசிவிட்டார்கள். இனி நரேந்திர மோடியினுடைய ஒரு கடாட்சம் பார்வைதான் வர வேண்டும். இல்லை என்றால் ஹரியானா அமோக வெற்றிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் மிக பின்தங்கி விடுமோ என்ற அச்சம் கூட எனக்கு வருகிறது. உட்கட்சி சண்டை பாஜகவில் அதிகமாகிவிட்டது, வருத்தத்தை தருகிறது.
சார், இப்போ ராஜஸ்தான்ல பஜன்லால் சர்மாங்கிறவர் தான் சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. அவருக்கு எதிராக பிஜேபி எம்எல்ஏக்கள் கொடி தூக்குறாங்க. அது என்ன சார் காரணம்?
அங்கேயும் ஜாதி சரக்கு
ஏன்னா சர்மா அவர் வந்து பிராமணர், அதனாலயா அவருக்கும்
பிராமணன் பிராமணன் தவிர வசுந்தரா ராஜே சிந்தியா போன்றவர்கள் மேற்குடி மக்கள். அந்த பிராமணருக்கு சண்டை. வசுந்தரா ராஜே சிந்தியாவை ஒதுக்கி விட்டார்கள். பாஜகவில் நடப்பது ஒரு காங்கிரசைசேஷன் ஆஃப் பிஜேபி போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அது ஒரு வருத்தத்தக்கத்தான் சீனிவாசன்.
சரி சார், இப்போ உங்க ஃபேவரட் ஏரியா சார் தில்லிமுல்லு சார்.
சில்லிமுல்லு ஒன்
ம்
மிக மிக சுவாரஸ்யமானது. சென்ட்ரல் ஹால் ஆஃப் பார்லிமெண்டில் சாஹிப் சிங் வர்மாவும் அடல் பிஹாரி வாஜ்பாயும் பேசிக்கொண்டிருந்த போது பல பத்திரிகை நிருபர்கள் இருந்தார்கள். அது நானும் ஒருவனாக இருந்தேன். அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு சமோசா பேரிச்சம்பழம்னா பிடிக்கும். இவர் கொண்டு வந்து கொடுத்தாரு சாஹிப் சிங் வர்மா. நீங்க நம்ப மாட்டேன், அன்னைக்கு சாயங்காலம் ஒரு லெட்டர் ஒண்ணு போயிடுச்சு. அவர் லேபர் மினிஸ்டரா இருந்தார், சாஹிப் சிங் வர்மா எம்பியா இருந்தார். அதை ராஜினாமா செய்துட்டு எம்எல்ஏ வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க அந்த லெட்டர் போனதுனால. ஒண்ணு, அப்பொழுது இருந்த ஒரு நிலைமை இன்று அவருடைய மகன் சீஃப் மினிஸ்டர் ஆறாரோ இல்லையோ, அதே பேரிச்சம்பழத்தை அவருடைய மகனும் சில நிருபர்களுக்கு கொடுத்தார், இன்க்ளூடிங் மீ. காரணம் என்ன என்று கேட்டால், அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய நினைவை கனவாக்கியது நரேந்திர மோடி. இருபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாஜகவை கொண்டு வந்தால் அது ஒரு இனிப்பான செய்தி. அது பழைய நினைவுகள் வருகிறது. அதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன். அடல் பிஹாரி வாஜ்பாயினால் தான் டெல்லி அந்த ராஜ்யமே பிடிக்கப்பட்டது பாஜகவினால். அப்பொழுது இருந்த நிலைமை வேறு. காரணம், இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னாக ஒரு வெங்காயத்திலேயே சுஷ்மா ஸ்வராஜ் கவர்மெண்ட் போயிடுச்சுங்க, வெங்காய விலை.
அதையும் தவிர பாஜக என்பது பல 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 தலைமுறைகள் மாறி வந்து விட்டதனால் டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் தீவிரமாக இருந்தவர்கள் பாகிஸ்தானில் வந்து அகதிகள் மூலமாக ரெஃப்யூஜி கேம்பில் தான் இருந்தவங்க. அவங்க தான் பாஜகவை வளர்த்து விட்டார்கள். முதல் முதலாக டெல்லியினுடைய முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய chief executive council L K Advani தான் இருந்தார்.
ஓ
பிறகு விஜயகுமார் மல்ஹோத்ரா வந்து அப்புறம் தான் சீஃப் மினிஸ்டர் மாத்தினாங்க.
Okay okay.
Madanlal Khurana, Sahib Singh வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ், இதெல்லாம் இப்பொழுது புதிய இதுதான் தெல்லுமுல்ல சீனிவாசன்.
ம் ஓகே சார், செய்தி துளிகள்.
செய்தி துளி. டெல்லியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆபீஸ் திறக்குவதற்காக எடப்பாடி ஐயா வர்தாங்க இருந்தாங்க, அதிமுக பொதுச் செயலாளர்.
ம் ம்
தொலைக்காட்சி மூலமாக அந்த அலுவலகத்தை திறந்து விட்டார்கள். அதிமுக அலுவலகம் திறந்தது இரண்டு வருடங்களுக்கு முன்பாக. திராவிட முன்னேற்ற கழகம் பல அடுக்கு மாளிகை ஒரு மாளிகை திறந்தார்கள். ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக செய்தி துளி ரகசியம் என்ன என்று கேட்டால், ஒரு கட்சி மூன்று மாடி கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்திருக்கிறார்கள். இரண்டு வருட வாடகைக்காக டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துல. அங்கிருந்து
இது தமிழக வெற்றி கழகமா விஜயோடதா?
பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். அங்கிருந்துதான் அந்த கால் சென்டர் வருவதற்காக சில ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்கள். பல தமிழர்களை அவர்கள் வேலைக்கு நியமிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நூறு நூத்தி ஐம்பது தமிழர்கள் வேலைக்கு செய்ய ஆரம்பிப்பார்கள். இங்கிருந்துதான் அங்க கட்சி நடத்தப்படும், கால் சென்டர் என்று சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் டெல்லி ஒரு முக்கியமான ஒரு பிரதேசமாகிவிட்டது. வட இந்திய அரசியல், வட இந்திய முக்கியத்துவம் தமிழ்நாடு அரசியலில் புகுந்து விட்டது.
ஆக்சுவலா எல்லா கட்சிகளுக்கும் இடம் கொடுக்கறதுங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கினதே வாஜ்பாய் தான்.
வாஜ்பாய் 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 தான்
அந்த திட்டத்தின் கீழே தான் டிஎம்கேக்கு இடம் கிடைச்சது, ஏடிஎம்கேக்கு இடம் கிடைச்சது. டிஎம்கே ஆல்ரெடி கட்டி முடிச்சிட்டாங்க.
இரு
இப்ப ஏடிஎம்கே கட்டினதுக்கு அப்புறம் திறந்திருக்காங்க. சார், இப்போ டிஎம்கே கட்டடமும் பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. அது பிஜேபி கட்டடம் இருக்கக்கூடிய அதே அருகில் நினைக்கிறேன், அது பக்கமே.
அதே இடமா
ஓகே, இப்போ அங்க டிஎம்கே சார்பில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்களுடைய டிஎம்கே ஆபீஸ்க்கு அடிக்கடி வர்றாங்களா? அங்க ஸ்டே பண்றாங்களா?
சும்மா கட்டடம் இருக்கிறத தவிர ஒட்டடை நிறைய வந்துருச்சுங்க. அங்க யாரும் வரது கிடையாது. அங்கெல்லாம் அது ரொம்ப பாழாக அடிக்கிறது. அது ஒன்றும் it's not active. சும்மா ஒரு மக்கள் கருணாநிதி நூலகம்
ஐயோ, இல்ல, கோடானு கோடி கோடானு கோடி செலவழிச்சு கட்டியிருக்காங்க. அதை யூஸ் பண்றதோ தங்குறதோ எதுவும் கிடையாதா?
என்ன யாருமே போறது கிடையாது. அது ஒரு அது கோலாகல சீனிவாசன் தொலைக்காட்சி மூலமாக ராஜகோபாலன் சீனிவாசன் பேசுவதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும்.
ஓ,
அதை முடுக்கிவிட வேண்டும். இல்லை என்றால் அந்த கட்டிடம் வேஸ்டாக தான் ஆகும். ஏன்னா திமுக எம்பிக்கள் ரொம்ப தூரம் இருக்காங்க. அந்த இடமும் வருது ஆறு ஏழு கிலோமீட்டர். அதனால யாரும் போறது கிடையாது. போனா கூட ஒரு அரை மணி நேரம் போயிட்டு வந்துடுறாங்க. அது டஸ்டிங் பண்றதுக்கே ஆளுங்க இல்லைங்க சார். ஒரு நாள் போனபோது பரிதாப நிலைமை தான் இருந்தது. இருந்தாலும் அதற்கு மேற்பார்வையாளராக போட்டு பிரதிதினம் வரக்கூடிய அளவிற்கு அதை ஒரு பிஸி சென்டர் ஆக்க வேண்டும்.
ஓகே. இப்போ ஏடிஎம்கே என்ன ஆகும் தெரியல, அந்த ஆபீஸ் ஏடிஎம்கே ஆபீஸ் அதையும் பார்க்கணும்.
அவங்க அங்க அங்க ஜெயலலிதா நூலகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, ஜெயலலிதா ஹால்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. அங்கேயும் இப்ப இதுக்கெல்லாம் இப்போ எம்ப்ளாயிஸ்லாம் அங்க தங்கத்துக்கான இடங்களை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. திருமண மண்டபம் ஆக்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அது வரும்படி ஒண்ணும் இல்லை சார், டாக்ஸ் கட்டுறதுக்கு.
ஓகே ஓகே. ஓ, அதை வந்து மேரேஜ் ஹால் மாதிரி ஆக்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்களோ ஏடிஎம்கே சைட்ல?
மேரேஜ் ஹால் இல்ல, பப்ளிக் ஈவெண்ட் படி ஃபங்க்ஷன் பண்றதுலாமான்னு.
ஓ, ஓகே.
ஆனா இன்ஸ்டிடியூஷன் ஏரியால கட்டினதுனால அந்த அரசாங்கம் தடை விதிக்கிறது, அதுல இருந்து வரும்படி வரக்கூடாது என்று. இது இனாமாகத்தானே கொடுத்திருக்கிறார்கள் நிலத்தை.
ஓ, ஓகே ஓகே.
செய்தி துளி இரண்டு.
எஸ்.
நரேந்திர மோடி அவர்களுக்கு துணை சபாநாயகர் என்றாலே ஒரு எரிச்சல். அது தம்பிதுரை காரணமா அதிமுகவுடைய எம்பி தம்பிதுரை லோக்சபா டெபுட்டி ஸ்பீக்கரா இருந்ததிலிருந்து அவர் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பித்தார். அன்றிலிருந்து நரேந்திர மோடிக்கு துணை சபாநாயகர் என்றாலே ஒரு வெறுப்பு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்து வருடங்களில் துணை சபாநாயகர் இல்லாம போச்சு. பல கேஸ் போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் போச்சு, ஹைகோர்ட்
அதே போல இப்பவும் துணை சபாநாயகரே இல்ல.
போடா பெப்பேங்குது இல்லைன்னுட்டார், தேவையே இல்லை.
இத்தனைக்கும் இப்ப நடக்கிறது கூட்டணி ஆட்சி. கூட்டணி கட்சிகள்ல ஏதேனும் ஒண்ணுக்கு கொடுக்கப்படும்னு வேற எதிர்பார்ப்பு இருந்தது. அப்படி இருந்து அவர் கொடுக்கலையே.
பாஜக வச்சுக்கலாமே, அது பாத்துங்க. பாஜக துணை சபாநாயகர் வச்சுக்கிறது தப்பே கிடையாது, அதுவும் வேண்டாங்கிறார்.
அது அப்படி இல்லைங்கிறேன்.
எதுக்கு டெப்டி ஸ்பீக்கரே வேண்டாங்கிற அளவுக்கு துடி துடிச்சுடன் இருக்கிறார். அதுதான் செய்தி துளி இரண்டு.
ஓகே ஓகே. சோ ராஜகோபாலன் வந்திருந்து நிறைய செய்திகளை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.